வேலனுக்கு முன் பிறந்த வெற்றி விநாயகனா முன்வருவாய். வெற்றி விநாயகனா
யார் இங்கே?
வாழ்கவே வா மன்னர், வா மன்னர்.
வாழக்கா வாழக்கா
வாயக்காலப்பா, உங்க அம்மா கொத்தருக்கா புறா போறா
வாழடா சொல்லு. டேய்
வந்துட்டான். என்ன இருப்ப வாயக்காலத்துன்னு.
யாருன்னா சொல்லலாம்?
வாழ்க வாழ்க.
என்னது? வா வா
அட வாழ்கன்னு தெளிவா சொல்றான்.
வாழ்க அதேதான்.
அதேதான் ஓய், நம்ம கதை போனா போட்டோம்.
ஆ
எத்தனை வந்த மாலை காஞ்சி போய் நாத்தடிக்குது.
நான் தடுகிறப்பா. சி
அதனால நம்ம ஐயா போடலாம். வா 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 வா.
டேய் அறிவு, மாலையை கொண்டு வந்தீங்க. டேய் அறிவு, மாலையை கொண்டு வந்தீங்க,
ஆமா,
ஆ ஏய்
வாழ்க மன்னர் சொன்னீங்க, நீங்களே போடுவீங்க.
நீ என்ன லூசா மண்ணா?
ஓ
டேய் யாரா லூசு?
நான் சரியான சுடுகாலகரப்பா.
டேய் அறிவு,
ஐயா தப்பா நினைக்காதீங்க. வா, ஏன்டா மாலையை மாத்தி மாத்தி போடணும்னு கேக்குறீங்க.
ஆமா நாட்டு மன்னர்.
இப்ப நீங்க யாரு? ஒரு நாட்டோட மன்னர் தானே.
ஆமா.
உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
தெரியாதே.
உங்கெல்லாம் எதிர் நாட்டு மன்னர் பாம்பு வச்சு பிளான் போட்டாங்க.
அப்படியா?
ஆமாங்க, இந்த பாம்பு வைக்கிறாங்களே, எங்க வைக்கிறாங்க?
எங்க வைக்கிறாங்க?
இதோ இந்த மாலையில வச்சுட்டு போடுறாங்க. இந்த மாலையில போய் போய் தொங்குதே மொண்டு ஓடு டிங்கு டிங்குன்னு மொண்டு.
டேய் அறிவு, அது மொண்டு இல்லடா, அது பூ சண்டு.
இந்த பூ சண்டில வச்சுட்டு போடுறாங்க. இந்த மாலை உங்க கைத்துல போட்டா நேரா இங்க வந்து நிக்கும்.
கீழே.
இங்க தானே வந்து நிக்கும்.
ஆமா.
இந்த மாலையில இருக்கிற பாம்பு வச்சு உன் ஸ்பேர் பார்ட்ஸ் டுப்புனு குச்சுனா அதனால தான் நான் செக் பண்ணி பார்த்து போட்டேன்.
சரி.
ஏ மாலை போடுறேன், மாலை போடுறேன், மாலை போடுறேன்.
டேய் அறிவு, என்னடா பண்ற?
அண்ணா நீ இருக்கிறதா வாழ கைட்டு நான் குடும்பத்து நான் என்ன பண்றது?
ஒரு மாலையின் சிறப்பறியாதவன், ஒரு மாலை பற்றி தெரியாதவன், ஒரு மாமன்னருக்கு அப்படியாடா மாலையை போனா?
ஏய் எத்தனை நான் என்ன பண்ண முடியும்? ஏய் நீ போடா போடா.
அப்படிதான் மாலை போடுவாங்களா?
ஏய் போடுறாங்க.
எத்தனை வருஷமா என் கூட அது கூட வர முடியல.
ஏய் போடுறா.
நான் போடுறேன் பாரு அம்மா. இன்னாடி அம்மா மாலைக்காரன் யாவல விட்டுக்கிறாங்க.
ஆடா பாய்ங்க.
சூப்பராகுதே.
நம்ம ஐயா சேர்த்து பாட்டு போட்டாரா? ஐயோ பருப்பா போயா போயா துறையா போயா சாமியா ஏது சாமியா ஓயா அது போனாங்க வா.
ஓ ஏய் ஆ
இப்ப ஆகிட்டு வந்து பெரிய வீட்டு சாவு நம்ம தான் அடிச்சு தூக்கணும்.
ஆமா தூக்கிடலாம்.
நான் சாவு பாட்டு பாடுறேன், நீ டான்ஸ் ஆடு.
நான் நீ பாடு, நான் ஆடுறேன்.
அதைத்தான் அதைத்தான் பாடலாமா?
ஆ பாடு.
ஐயா முந்தி முந்தி விநாயகனே,
ஏய்
ஐயா முந்தி முந்தி விநாயகனே, முக்கண்ண தன்மகனே, அந்த முருகனுக்கு முன் பிறந்த முந்தி கணபதியே முன்வரேவா, அந்த வேலனுக்கு முன் பிறந்த வெற்றி விநாயகன முன்வரேவா, வெற்றி விநாயகன.
ஏய் ஏய்
மறுப்பே வரும்போது கூட ஆம்சாணி தத்து புட்டியே.
டேய் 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 டேய், தயவு செய்து அந்த பத்தி மட்டும் பேசாது.
என்னடா
அது ஏன் பேசுறீப்பா? நேத்தி அதை பேசுற. டேய் 120 ரூபா பாவி, 120 ரூபாய் அதே நான் கேக்குறேன்.
இந்த ஆள் ஆட்சி வாங்கி செத்து 120 ரூபாய் வைக்கிறாங்க ஆட்சியா.
ஆமாடா.
பருப்பு வாங்கி செத்து போட்டாரா? பருப்பை வாங்கி செத்து போனியா? ஹோட்டல் கொஞ்சம் மிச்சமாச்சு வச்சியா பருப்பு.
ஏய் ஏய் என்ன பண்றா?
இது நம்ம மூக்கு நம்ம சளி, இதை கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும்.
கரெக்டா கரெக்டா.
ராஜா வருவாருனே,
ஏய்
ராஜா வருவாருனே, நான் ரோஜா பூ வாங்கி வச்சேன். ஏ ராஜா வரத்தானோ இந்த ரோஜா பூ வாழுதுங்க. இந்த ரோஜா பூ அடிச்சடியில செட்டியா கீஞ்சி போச்சுறேன்ப்பா.
புத்துடா புத்துடா
நாளைக்கு சிப்பி காட்டு குத்து மூட்டு தானே மாத்துறேன்ப்பா.
முட்டிக்கலாம். கிடா கிடா போல பக்கத்துல.
இவ என்ன வச்சா எது வச்சா, இவ என்ன வச்சா எது வச்சா, அந்த இடத்த போட்ட கோழிக்கறி துணு புட்டி இந்த கொட்டா பின்னாடியே பேணு வச்சா, கொட்டா பின்னாடி பேணு வச்சா.
ஏய் ஆ
எப்பா ஓய மருப்பே, நீ போனாலும் போறியப்பா, நீ போனாலும் போறியப்பா, ஓய பொட்டி சாவி எங்க எப்பா? ஐயா பூதாரி சங்கரும்பே, ஐயா பூதாரி சங்கரும்பே, உன்னை புடங்க வந்த கட்டெரும்பே. இவ பொண்ணா பிறந்திருந்தா இந்த புதூர்ல ஒரு புள்ள ஒண்ணு பெத்திருக்கா. இவ ஆனா பிறந்த கொல்ல ஒரு புள்ள வைக்க மாலையே, புள்ள வைக்க மாலையே. சுபாஜம் சுபாஜம்.
போது போது.
இந்த இனியதொரு நல்வேளையில இன்னும் யார் பேரை சொல்ல வேண்டும் என்றால் எங்கள் வடையில் ஸ்ரீ பரணி nadagamandram.
ஏய் ஏய் ஆ ஏய்
எங்கள் பரணி நாடகமன்றத்தில் மன்னர் வேஷம் ஏற்று நடிக்கும் மன்னர் வஸ்கர் விக்கி.
ஆ ஏய்
நம்ம மன்னர் வஸ்கர் விக்கி செத்து சிவலோகம் சென்றதற்காக இன்னும் புதூர் பக்கோடா கடைக்காரர் நம்ம குள்ள தலைவர் அவர்கள் 50 பைசா கொடுத்து கொண்டாடுறார்.
ஏய் ஆ ஏய் ஏய்
சுபாஜம். முன்னாடி அம்மா, ஐயோ போனா அசிதா அச்சு தூத்துட்டு போறா. ஆனா ஆனா அப்படி தாங்காது, அப்படி தாங்காது. ஒண்ணு போதும், ஒண்ணு போதும், ஒண்ணு போதும், ஒண்ணு போதும்.
டேய் அறிவு, எங்கடா அவன்?
இரு இரு, நான் ஒண்ணுமே பண்ணல. நான் என் தொழில் வந்து பாட்டு பாடுத்தான். அதனால தான் எங்க பாட்டு பண்ணேன்.
முன்ன முன்ன சொல்லி போடுறா டி.
போகிறார் ஒரு புள்ளைங்க டான்ஸ் ஆனவரு, புள்ளைங்க டான்ஸ் ஆடா போடு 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 புள்ளைங்க டான்ஸ்.
டேய் அறிவு, டேய்
மண்ணா உன் மூஞ்சில ராயிட்டு விடுறான் மண்ணா. பேஸ் அடிக்கிறான், பேஸ் அடிக்கிற இடமா இதா?
பண்றதெல்லாம் பண்ணி. டேய் அறிவு, நானா செத்தா போயிட்டேன் நானு.
ஓ
நீ என்ன சேவல?
டேய், அவர் சாவு கிடையாது, அவர் பொட்டை.
ஏய் யாரா போட்ட?
அதுவா பொட்டல பொட்ட இல்ல கடியாகட்ட கடியாகட்ட சொல்ல
ஐயோ
தெளிவா சொல்லு.
தெளிவா கேளு நீ.
மண்ணா, என்ன நீ எல்லாத்தையும் தப்பு தப்பா பண்ற?
டேய் அறிவு,
என்ன
என்னடா ஆச்சு?
அப்படி போடக்கூடாது.
கரெக்ட் கரெக்ட்.
சூப்பர்.
மஜா மஜா.
டேய் அறிவு, இந்நாட்டு மன்னர் இப்படிதானா?
அப்படிதான் போனா. என்னடா என்னடா என்னடா
டேய்
பீரால பீரால தெரிய மாட்டேங்குது.
வீரால
வீராள.
மண்ணா அவன் என்ன நீ குஞ்சு குஞ்சு ஆச்சுங்கிற?
டேய் அறிவு, டேய் குனிஞ்சி தெளிவா சொல்லு.
ஆ குனிஞ்சு குனிஞ்சு.
டேய் அறிவு,
ஓ
ஒரே மூத்திரம் நாத்தம்.
இவரை பார்த்தா அறிவு. டேய் அறிவு,
உள்ள செடி போடலையா?
டேய் விஜயபுரி நாட்டை விஜயவர்மன் பெயரோடு ராஜேஸ்வரி பெண்ணை மணந்து இல்லறத்தில் இன்று எடுத்தேன்.
ஏய் பயிரோடு ஆ ஆ உனக்கு ரெண்டா?
எனக்கோ இரண்டு செல்வங்கள். ஆமா, ஆண் ஒன்று பெண் ஒன்று.
ஆ சரி சரி. டேய் ஒரு கடா குட்டி ஒண்ணு, ஒரு பொட்டை குட்டி ஒண்ணு.
ஆண் ஒன்று பெண் ஒன்று.
அதான் அதான்.
டேய் அறிவு, ஆண் ஒன்று பெண் ஒன்று.
ஓ ஆ அதேதான்.
என் மகன் பெயரோ எழிலரசன், என் மகள் பெயரோ எழிலரசி.
மாடு 7 கிலோ அரிசி, 7 கிலோ அரிசி, 7 கிலோ அரிசி, 7 கிலோ அரிசி.
டேய் டேய் எழிலரசி.
ஆ 7.
என் மகன் வளர்ந்தான், வாலிபனானார், பட்ட படிப்புக்காக வெளிநாடு சென்றான்.
ஆ ஆ ஆ உன் பொண்ணு வேசி வந்துச்சா?
என் மகளோ பருவமடைந்தால் என்னிடம் இருக்கிறார். டேய் பருவமடைந்தால்.
ஆ பருவமான.
டேய் அறிவு, என் மகன் வளர்ந்தான், வாலிபனானார், பட்ட படிப்புக்காக வெளிநாடு சென்றான்.
ஓ ஆ
வெளிநாடு சென்ற என் மகன் நாளை வருவதா செய்தி வந்துள்ளது.
டேய் வாயா பாரா பாரா, அந்த திருட்டு பதது 4
திறமாசாலியில் பிறந்தது, தெளிவா சொல்லு.
ஆ அதே அதே.
டேய் அறிவு, வெளிநாடு சென்ற என் மகன் நாளை வருவதா செய்தி வந்துள்ளது.
ஆ ஆ அப்படியே.
அவனை வரவேற்க வேண்டும். தளபதியரை அழைத்து என்று அழைத்து.